குளச்சல் அருகே கல்லூரி மாணவி கடத்தல். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள சகாயநகர் பிச்சன்விளையை சேர்ந்தவர் ஜான் சேவியர் மகன் ஜெனிஷ், வயது இருபத்தாறு. இவர் அந்த பகுதியைச் சேர்ந்த தனது உறவினரான திருமணமான பெண்ணின் ஸ்கூட்டியை பயன்படுத்தி வந்தார். அந்த பெண்ணுக்கு பதினேழு வயதில் ஒரு மகள் உள்ளார். அவர் நாகர்கோவிலில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இதையடுத்து ஜெனிஷின் நடவடிக்கை பிடிக்காததால் அந்த பெண் ஸ்கூட்டியை கொடுப்பதை நிறுத்திவிட்டார். இதனால் அவர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டு முன்விரோதம் இருந்து வந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜெனிஷ் வெட்டுக்கத்தியுடன் அந்த பெண்ணின் வீட்டு காம்பவுண்டுக்குள் அத்துமீறி நுழைந்து அவரை தகாத வார்த்தையால் பேசி ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்து கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றுள்ளார். இதுகுறித்து அந்த பெண் கொடுத்த புகாரின் பேரில் கருங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெனிஷை தேடி வந்தனர். போலீசார் தன்னை தேடுவதை அறிந்த ஜெனிஷ் ஆத்திரமடைந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலையில் அந்த பெண்ணின் மகள் கல்லூரிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஜெனிஷ் அந்த பஸ்ஸில் ஏறி கல்லூரி மாணவியிடம் சமாதானம் பேச வேண்டும் எனக் கூறி கண்டன்விளை நிறுத்தத்தில் இருவரும் இறங்கியுள்ளனர். பின்னர் அவரை பஸ்ஸில் நாகர்கோவில் அழைத்து சென்றுள்ளார். அங்கு தயாராக நிறுத்தியிருந்த தனது மோட்டார் சைக்கிளில் மாணவியை வற்புறுத்தி அழைத்துக் கொண்டு கன்னியாகுமரிக்கு சென்றார். இதற்கிடையே வழக்கமாக மாலை வீட்டுக்கு வந்து சேரும் நேரம் கடந்தும் மகள் வரவில்லை. உடனே அவர் மகளின் செல்போனை தொடர்பு கொண்டார். ஆனால் அவர் போனை எடுத்து பேசவில்லை. இதனால் பதற்றமடைந்த அந்த பெண் தனது தங்கையிடம் கூறி மகளை அழைக்கும்படி கூறினார். இதையடுத்து தங்கை பேசும்போது செல்போனை ஜெனிஷ் எடுத்து பேசியுள்ளார். அப்போது ஜெனிஷ் தன் மீது போலீஸ் நிலையத்தில் கொடுத்துள்ள புகாரை வாபஸ் வாங்கினால்தான் மாணவியை வீட்டிற்கு அனுப்பி வைப்பேன் என கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த மாணவியின் குடும்பத்தினர் இதுபற்றி குளச்சல் மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தனர். அந்த புகாரின் பேரில் குளச்சல் போலீசார் கன்னியாகுமரிக்கு விரைந்து சென்று ஜெனிஷை மடக்கினர். மேலும் கல்லூரி மாணவியையும் மீட்டனர். இதையடுத்து ஜெனிஸ் மீது கல்லூரி மாணவியை கடத்தியதாக வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.